இந்தியா முழுக்க நான் பல விசித்திரமான கிராமங்களுக்கு பயணம் செஞ்சுட்டு வரேன். அதில் நிறைய பேர் அவங்களோட கொள்கையும் கோட்பாடையும் இப்போ வரையும் பின்பற்றிட்டு வராங்க. இப்போ நான் சொல்ல போகிற கிராமத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, ஆனால் சொல்கிற விஷயமும் ஒன்று ஒன்று உங்களுக்கு புதுசாக இருக்கும். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பக்கத்தில் இருக்க இந்த கிராமம் தான் மலையூர். இந்த கிராமத்துக்குள்ளே நீங்கள் போகணுன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களால் போக முடியாது. அவங்க நிறைய கட்டுப்பாடுகள்லாம் வச்சுருக்காங்க. அந்த கட்டுப்பாடுகளை நீங்கள் பின்பற்றினா மட்டும்தான் அந்த கிராமத்துக்குள்ளே போக முடியும். நீங்கள் உங்கள் ஊர் எல்லையை அடைஞ்சிட்டிங்கன்னா உங்கள் காலனியை அந்த ஊருக்கு வெளியே தான் விட்டு வரணும். ஏன்னா அந்த கிராமத்தில் அவங்க மண்ணில், அவங்க காட்டில், அவங்க விவசாய நிலத்தில் எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கிறது தான் அவங்க நம்புகிறாங்க. அந்த ஊரில் நீங்கள் ஒரு காகத்தை கூட பார்க்க முடியாது. நம்மெல்லாம் கொசுக்கு என்னென்னமோ மருந்து யூஸ் பண்ணுறோம். அந்த கிராமத்தில் போய் கொசு இருக்கா அப்படின்னு கேட்டு பாருங்க. கொசு அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க அவங்க. ஆமாம், அந்த கிராமத்தில் கொசு சுத்தமாக இல்லை, கொசு யாரையும் கடிச்சதில்லை. இந்த கிராமத்தில் பாம்பு கடிச்சா யாருமே ஹாஸ்பிட்டல் போக மாட்டாங்களாம். இங்கே இருக்க எல்லா பெண்களுக்குமே இப்போ வர சுகப்பிரசவம் தானா. அதை மீறி ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அந்த ஊருக்கு டாக்டர் வந்து அவங்களுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடாதான். அங்கே இருக்க குளத்துல இங்கே இருக்க பெண்கள் யாரும் குளிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த கிராமத்தில் யாருமே குடிக்க மாட்டாங்களாம், சிகரெட் பிடிக்க மாட்டாங்களாம். அப்படி தப்பி தவறி கூட குடிச்சிட்டு இந்த கிராமத்துக்குள்ளே வந்தால் மக்கள் சேர்த்துக்க மாட்டாங்களாம். அது போலீஸாக இருந்தாலும் சரி, கலெக்டராக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, என்னென்னலாம் சொல்ல வராங்கன்ட்டு உங்களுக்கு புரியும். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இருந்த அந்த மக்களுக்கு இப்போ மிகப்பெரிய விடிவு காலம் வரப்போகுது. அதை இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எனக்காக ஒரு உதவி பண்ணால் மட்டும் போதும். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். அண்ட் மறக்காமல் வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.